வணக்கம், welcome to Samaithu Saapidalam YouTube channel. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது அரிசிலாம் கழுவி காய வைக்காமல் அரிசி மாவெலாம் ரெடி பண்ணாமல் இந்த மாதிரி நம்ம வீட்டிலையே ரொம்ப ஈஸியாக வந்து முறுக்கு எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போட்டிருக்க ரெசிபிஸ்லாம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய்ட்டு இந்த முறுக்கு எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். இந்த முறுக்கு செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா ரேஷன் பச்சரிசி தான் எடுத்துருக்கிறேன். அரை கிலோ அளவுக்கு எடுத்துருக்கிறேன். இதை கல் மண் தூசி எதுவும் இல்லாமல் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம அளந்து எடுத்துக்கலாம். இந்த அரிசியை ஒரு அஞ்சுலேருந்து ஆறு டைம் தண்ணி ஊற்றி நல்லா அலசி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா அலசின பிறகு கல் இருக்கான்னு ஒரு தடவை நல்லா களைஞ்சி எடுத்துக்கலாம். கல் களைஞ்சதுக்கப்புறம் அந்த அரிசிக்கு மேலே தண்ணி நிற்கிற மாதிரி பார்த்து தண்ணி ஊற்றிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் அப்படியே ஊற வச்சுட்டோம் அப்படின்னாக்கா நல்லா ஊறியிருக்கும். பச்சரிசி ரொம்பலாம் டைம் எடுக்காது ஊறுறதுக்கு. ஸோ ஒரு ஒன்றரை மணி நேரம் ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சாலே போதும், இந்த மாதிரி நல்லா ஊறியிருக்கும். இப்போ இந்த மாதிரி ஊற வச்சதுக்கப்புறம் அடுத்து ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். இதில் நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துக்கிறேன். அரை கிலோவுக்கு நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு எடுத்துக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம நல்லா இந்த மாதிரி பவுட்ரு பண்ணிவிட்டு இதை நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாம். இது கூடவே ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு வெள்ளை உளுத்தம் பருப்பு கூட நீங்கள் வறுத்துட்டு சேர்த்து இந்த மாதிரி பவுட்ரு பண்ணிக்கலாம். நான் உளுத்தம் பருப்பு எதுவுமே சேர்க்கலை, வெறும் பொட்டுக்கடலை மட்டும்தான் அந்த மாதிரி பவுட்ரு பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த மாதிரி ஜலிச்சு எடுத்ததுக்கப்புறம் இதில் மீதி இருக்கிற அந்த பொட்டுக்கடலை அந்த குருணையெல்லாம் நம்ம அப்படியே எடுத்து அரிசி அரைக்க கூட அது கூட சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த பொட்டுக்கடலை மாவில் பாதி அளவுக்கு நம்ம எடுத்து வச்சிடலாம். நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்திருந்தேன். அதை பவுட்ரு பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு இரநூத்தி இருபத்தஞ்சி கிராம் அளவுக்கு நமக்கு வந்து பொட்டுக்கடலை மாவு கிடச்சிருக்குது. இதில் பாதி அளவுக்கு நம்ம எடுத்து வச்சிடலாம். அடுத்து ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். அதெல்லாம் நம்ம ஏற்கனவே பொடி பண்ணி வச்சுருக்கிற பொட்டுக்கடலை குருணையை நம்ம இந்த மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு அது கூடவே நம்ம ஊற வச்சுருக்கிற அரிசியில் பாதி அளவுக்கு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு எந்த அளவுக்கு நல்லா மைய அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி ரொம்ப அதிகமாகவும் ஊற்ற வேண்டாம், அதே மாதிரி ரொம்ப கம்மியாகவும் ஊற்ற வேண்டாம். அரிசியை நல்லா மைய அரைக்கிறதுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு கையில் எடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா கொஞ்சம் கூட வந்து அரிசி வந்து ரவை பதத்து கூட இருக்கக்கூடாது, நல்லா மையாக இருக்கணும். அந்த மாதிரி வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. ஏற்கனவே பொட்டுக்கடலை மாவு பாதி அளவுக்கு ஜலிச்சு வச்சுருக்கோம் மிக்சிங் பவுலில். அது கூடவே நம்ம இப்போ அரைச்ச அந்த அரிசி மாவையும் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். மீதி இருக்கிற பாதி பொட்டுக்கடலையை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கடைசியில் சேர்க்க போகிறோம். ஸோ பாதி இருக்கிற பொட்டுக்கடலையில் நம்ம இந்த மாதிரி அரைச்சி அரிசி மாவு சேர்த்துட்டு அதே மிக்ஸி ஜாரில் மீதி இருக்கிற அரிசியும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நான் இப்போ அரைச்சி எடுத்துக்க போகிறேன். இப்போ நீங்கள் நிறைய குவான்டிட்டியில் செய்ய போகிறீங்க அப்படின்னாக்கா நீங்கள் கிரைண்டரில் கூட நல்லா போட்டு நம்ம மைய அரைச்சி எடுத்துக்கலாம். நான் கொஞ்சமாக தான் செய்கிறேன் அப்படின்றதுனால அரை கிலோ அளவுக்கு தான் செய்கிறேன் அப்படின்றதுனால கொஞ்சம் கொஞ்சமாக மிக்சியில் போட்டு இந்த மாதிரி நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போது அந்த மிக்சிங் பவுலில் நம்ம இப்போ அரைச்ச அரிசி மாவையும் சேர்த்து ஊற்றிட்டு அதுக்கு அடுத்தது இது கூட நம்ம என்னென்ன பொருட்கள் சேர்க்கலாம் அப்படின்றது பார்க்கலாம். இப்போ இந்த முறுக்குக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே பெருங்காயத்தூள் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். கூடவே ஜீரகம் ஒரு டீஸ்பூன், ஓமம் ஒரு ஒரு டீஸ்பூன். நீங்கள் ஜீரகம் மட்டும் சேர்த்தாலும் சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா ஓமம் மட்டும் சேர்த்தாலும் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி காரத்துக்கு காரம் வேணும் அப்படின்னாக்கா நீங்கள் கொஞ்சமாக மிளகாய்த்தூளோ அல்லது சில்லி ஃப்ளேக்ஸை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அதுக்கடுத்து நம்ம இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பொட்டுக்கடலை மாவு சேர்த்துட்டு இதை மாவு பிசைஞ்சிக்க போகிறோம். கூடவே சூடான எண்ணெய் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். தேவைக்கு தகுந்த மாதிரி நம்ம பொட்டுக்கடலை மாவு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி கலக்கிறப்ப நமக்கு வந்து கொஞ்சம் கெட்டியாக வரும். அதாவது நம்ம கை வச்சு அழுந்துற மாதிரி வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம வந்து பொட்டுக்கடலை மாவு மீதி எனக்கு வந்து கரெக்டாக இருந்துச்சு, மீதி எதுவும் பொட்டுக்கடலை மாவு இல்லை. ஸோ இந்த மாதிரி நம்ம மாவு பிசைஞ்சதுக்கப்புறம் நிறைய குவான்டிட்டியில் செய்ய போகிறீங்க அப்படின்னாக்கா ஒரு ஈர துணியை வச்சு மூடிடுங்க. நான் கொஞ்சமாக செய்கிறேன் அப்படின்றதுனால நான் இப்போ வந்து அதே மாதிரி எதுவும் மூடலை, அப்படியே வந்து முறுக்கு புழிய போகிறேன். ஸோ இந்த மாதிரி மாவு பிசைஞ்சதுக்கப்புறம் இது வந்து நம்ம முறுக்கு அச்சியில் வச்சு நம்ம எந்த ஷேப் உங்களுக்கு எந்த அச்சு வேணுமோ அந்த மாதிரி வந்து முறுக்கு பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. முறுக்கு அச்சியில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு அதுக்கப்புறம் நம்ம முறுக்கு பிழிய ஆரம்பிக்கலாம். அதே மாதிரி மாவு முறுக்கு அச்சியில் பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் பதத்துக்கு வச்சா போதும். அந்த மாதிரி மாவு முக்கால் பதத்துக்கு மாவு வச்சதுக்கப்புறம் இதை வந்து நம்ம சைஸ்க்கு தகுந்த மாதிரி முறுக்கு உங்களுக்கு எந்த சைஸில் பெரிய சைஸில் வேணாலும் பெரிய சைஸில் முறுக்கு பிழிஞ்சு எடுத்துக்கலாம். சின்ன சின்ன சைஸாக வேணாலும் சின்ன சைஸில் முறுக்கு பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம பிழிஞ்சு வச்சுருக்கிற முறுக்கை வந்து அதில் சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் மாற்றிக்கலாம். இப்போது முறுக்கு பார்த்திங்கன்னா அந்த சத்தெல்லாம் அடங்கிட்டு மேலே எழும்பி வரும். அந்த ஸ்டேஜில் இன்னொரு சைடு திருப்பி போட்டு ரெண்டு சைடுமே வே வெந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி எண்ணெயை வடிச்சிட்டு வெளியில் எடுத்துக்கலாம். டக்குன்னு ஒரு முறுக்கு செய்யணும் அப்படின்னாக்கா அந்த மாதிரி வெறும் பச்சரிசி அதே மாதிரி கொஞ்சமாக பொட்டுக்கடலை இருந்ததுனாக்கா அந்த முறுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ரெண்டு நாள் மூணு நாள் அரிசி காய வச்சு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் செய்கிற மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி ஈஸியாக வந்து முறுக்கு செஞ்சு பாருங்கள். நல்லா கிறிஸ்பாகவும் இருக்கும், அதே மாதிரி நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும் அந்த முறுக்கு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த முறுக்கு செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம அரிசிலாம் கழுவி காய வச்சுட்டு அதுக்கப்புறம் மிஷினில் கொடுத்து மாவு அரைச்சிட்டு அந்த மாதிரிலாம் ரொம்ப டைம் எடுத்து முறுக்கு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம இது வந்து நம்ம அரிசி ஊற வச்சு ஈஸியாகவே நம்ம இந்த முறுக்கு செஞ்சிடலாம். அதே மாதிரி ரேஷன் புழுங்கல் அரிசியில் முறுக்கு செய்து நான் வீடியோ ஏற்கனவே போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். தேவைப்படுறவங்க அதையும் செக் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்துனாக்கா மறக்காமல் வீடியோக்கு லைக் கொடுக்க மறக்காதீங்க. அதே மாதிரி ரொம்பவே பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். மறக்காமல் நம்ம சேனலில் போட்டுருக்கிற மற்ற ரெசிபி வீடியோவும் பாருங்கள். வீடியோலாம் பிடிச்சிருந்ததுனாக்கா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போகிற வீடியோடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். Thanks for வாட்சிங். Thank you.